அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி ஹிஸ்பில்லாஹ் வ அஸ்ஹாபிஹி ஜுந்தில்லாஹ் வ பஅத். நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம். சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் நம்ம மதரசாவுக்கு ப்ராப்பரான ஒரு ப்ரேயர் அப்படிங்கிறது வந்து இது வரைக்கும் கிடையாது. இனி வரக்கூடிய காலங்களில் ஸ்கூல் காலேஜில் எப்படி பாடம் தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு ப்ரேயர் இருக்கிறதோ அது மாதிரி நம்ம மதரசாவிலையும் பாடம் தொடங்கப்படுறதுக்கு முன்னாடி எல்லாரும் வந்ததுக்கப்புறம் எல்லாரையும் உட்கார வச்சு கண்டிப்பாக ஒரு ப்ரேயர் என்பது நடக்கும். ப்ரேயருடைய வழிமுறை விதிமுறை என்ன அப்படின்னு சொன்னால் கவனமாக கேட்கணும். உள்ள சின்ன பிள்ளைங்களை வச்சுருக்கோம், கொஞ்சம் அமைதியாக பிள்ளைங்களை உட்கார வைங்க. மதரசாவுக்கு ஆம்பளை பிள்ளைங்க பொம்பளை பிள்ளைங்க ரெண்டு பேருமே சரியாக காலையில் 5:45க்கெல்லாம் மதரசாக்குள்ளே கண்டிப்பாக எல்லாரும் வந்திருக்கணும். ஆம்பளை பிள்ளைங்க சுபுகு தொழுகைக்கு கண்டிப்பாக நாளைக்கு தொழுகையில் வந்து சேர்ந்துடணும். பெண் பிள்ளைங்களும் உள்ளே வந்து தொழணும். ஆலிமா இருப்பாங்க, ஆலிமா 5:30 மணிக்கெல்லாம் உள்ளே வந்துடுவாங்க. ஆலிமா உங்களுக்கு தொலை வச்சா நீங்கள் ஆலிமா கூட சேர்ந்து தொழுதுக்கலாம். அல்லது பள்ளியில் ஜமாத்து நடக்கும்போது வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் பள்ளி ஜமாத்தோடு நின்று நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், தொழுதுக்கலாம். இல்லை தனிப்பட்ட முறையிலும் என்ன செஞ்சுக்கலாம், தொழுதுக்கலாம். ஆக மொத்தம் 5:45க்கெல்லாம் எல்லாரும் மதரசாக்குள்ளே கண்டிப்பாக அசம்பிள் ஆயிரணும். சரியாக 6 மணிக்கு மதரசாவினுடைய ப்ரேயர் ஸ்டார்ட் ஆகும். தினசரி ப்ரேயருக்கு முன்னாடி ஒரு 2 வாட்டி உங்களுக்கு மைக்கில் ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் மாதிரியோ ஒரு சின்ன அலாம் மாதிரியோ உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் அலாம் கொடுப்போம். அல்லது என்ன செய்யப்படும், ப்ரேயர் ஆரம்பிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் என்ன செய்யும், ஒரு 30 செகண்டுக்குள்ளே ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் வந்து எல்லாருக்குமே மைக்கின் மூலமாக கொடுக்கப்படும். எல்லாரும் அதுக்குள்ளே என்ன செஞ்சிடணும், மதரசாக்குள்ளே வந்துடணும். ப்ரேயர் ஆரம்பிக்கும் போது எல்லாரும் கண்டிப்பான முறையில் ஆம்பளை பிள்ளைங்க எல்லாரும் தொப்பியோடு இருக்கணும். பெண்கள் உள்ளே வந்து எல்லாருமே அவங்களுடைய மக்கனாசால் புர்காவோட மதரசாவினுடைய யூனிஃபார்மோட தான் எல்லாருமே இருக்கணும். ப்ரேயர் ஆரம்பிக்கும் போது கிபிலா திசையை பார்த்து நீங்கள் நிற்கணும்.
ப்ரேயர் ஆரம்பிக்கும் போது எல்லாரும் ஒரே மாதிரி வரிசையில் நின்று, தொழுகையில் எப்படி சஃப்புல நிற்பீங்களோ அந்த மாதிரி சஃப்பாக வரிசையாக நின்று கிபிலா திசையை பார்த்த மாதிரி நீங்கள் நிற்கணும். துவா கேட்குற மாதிரி உங்களுடைய கைகளை நீங்கள் வைத்து கொள்ளணும். ஏன்னு சொன்னால் இந்த ப்ரேயர் அப்படின்னு சொல்கிறதே வந்து ஒரு துவா தான். துவாவை தான் நம்ம என்ன செய்ய போகிறோம், ஒரு ப்ரேயராக மாற்றி உங்களுக்கு வடிவமைச்சு நம்ம கொடுக்க போகிறோம். அது மாதிரி மதரசா முடிஞ்சு போகும்போதும் எல்லாரும் மொத்தமாக எந்திரிச்சு நின்று அதே மாதிரி கிபிலா திசையை முன்னோக்கி மதரசா முடியும் போதும் ஒரு ப்ரேயரோட தான் இன்ஷா அல்லாஹ் மதரசா நிறைவு பெறும், மதரசா தினசரி முடிவுக்கு வரும் அப்படிங்கிறத வந்து முதல்ல கவனத்தில் கொள்ளுங்க. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ப்ரேயர் முடிஞ்சு யாரெல்லாம் மதரசாவுக்கு வராங்களோ அவங்க ஏன் லேட்டாக வந்தாங்கன்னு காரணம் சொல்லணும். ப்ரேயர் முடிஞ்சு 3 நாள் தொடர்ச்சியாக அவங்க ப்ரேயர் முடிஞ்சே 3 நாள் தொடர்ச்சியாக வந்தாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு நாள் லீவுங்கிற கணக்கில் இன்ஷா அல்லாஹ் கணக்கெடுக்கப்படும். அதையும் வந்து பெண்கள் வந்து கவனத்தில் எடுக்கணும். ரொம்ப கண்ணியமான முறையில் கரெக்டான முறையில் மதரசாவுக்கு வந்துடணும். ஏன்னா இது 3வது ஆண்டு நம்ம மதரசா நடந்துக்கிட்டு இருக்குது. இப்படியே நம்ம வந்து ரூல்ஸ் இல்லாமல் ரொம்ப சட்டங்கள் இல்லாமல் ரொம்ப லேசாக கொடுக்கும் லேசாக கொடுக்குன்னு சொல்லி போய்கிட்டே இருந்தால் மதரசாவில் படிக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப ஒரு அலட்சியங்கிறதும் ஒரு கவனக்குறைவும் ஏற்பட்டுரும். அது ஏற்பட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் ஒரு சின்ன சின்ன சட்டங்களை வந்து உங்களுக்கு சொல்கிறோம். அதனால் அதை பார்த்து நீங்கள் பயப்படணுங்கிற அவசியம் இல்லை. அதனால் உங்களுக்கு எந்த தண்டனைகளும் நாங்கள் கொடுக்க போகிறதில்ல. உங்களுக்கு ஒரு சின்ன கண்டிப்புகள் மட்டும்தான் என்ன செய்வோம். அதனால் இவ்வளோ ரூல்ஸ் சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி என்ன செய்ய தேவையில்ல, அதை நினச்சி நீங்கள் பயப்பட தேவையில்ல, கவலைப்பட தேவையில்ல அப்படிங்கிறது நீங்கள் என்ன செஞ்சுக்கங்க, கவனத்தில் வச்சுக்கோங்க. அது மாதிரி ஆலிமா வந்து காலையில் ரொம்ப சீக்கிரமாகவே மதரசாவுக்கு வந்துடணும். பிள்ளைங்க எல்லாரும் வந்தாச்சு அப்படின்னு சொன்னால் நல்லா கவனிச்சுக்கணும். ப்ரேயர் முடிஞ்சு சரியாக 6:15 மணிக்கெல்லாம் மதரசாவை பூட்டிடணும். ஆலிமா உள்ள இருக்கீங்களா? 6:15க்கு மதரசா என்ன செஞ்சிடணும், கதவை லாக் பண்ணிடணும். அதுக்கப்புறம் வரவங்க கதவை தட்டி திறந்தா என்ன செய்யணும், உள்ளே வரணும். ஏன் வரல என்னங்கிறத கேட்டுட்டு தான் என்ன செய்யணும், உட்கார வைக்கணும். அது ஒன்றாவது சும்ரா பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, ரெண்டாவது சும்ராவாக இருந்தாலும் சரி, மூணாவது சும்ராவாக இருந்தாலும் சரி, மக்தப் ஓதுறவங்களா இருந்தாலும் சரி, அல்லது பெரிய ஆட்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் எல்லாருக்கும் ஒரே சட்டம் தான். இன்னாருடைய மகள், இன்னாருடைய சொந்த பந்தம், இன்னாருடைய குடும்பத்தார்கள்னு யாருக்கும் எந்த பிரிவினையும் எந்த வேற்றுமையும் கிடையாது. எல்லாருக்கும் ஒரே சட்டம் தான் அப்படிங்கிறது என்ன செஞ்சுக்கங்க, கவனிச்சுக்கங்க. சில பேருக்கு வந்து இயற்கையாகவே கொஞ்சம் லேட்டாக தான் வர முடியும் அப்படின்னு இருக்கிறவங்க முன்னாடி என்ன செஞ்சிடணும், சொல்லிடணும். எனக்கு இந்த மாதிரி வீட்டு சூழ்நிலை இப்படி இருக்குது, அதனால தினசரி என்னால் 5:45க்கு வர முடியாது, நான் ஒரு 6 மணிக்கு வந்துடுறேன் அல்ல ஒரு 6:10க்குள்ளே வந்துடுறேன் அப்படிங்கிறத முன்பதாகவே என்ன செஞ்சிடணும், தெரிவிச்சிடணும். அப்படிங்கிறதையும் நீங்கள் என்ன செஞ்சுக்கங்க, கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்க இன்ஷா அல்லாஹ். இப்போ ப்ரேயர் எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டோம். ப்ரேயரில் என்ன படிக்க போகிறோம் அப்படிங்கிறத சொல்லிடுறேன், நல்லா கவனிச்சுக்கணும். ப்ரேயரில் முதல்ல வந்த உடனே நீங்கள் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதணும்.
நோட்டில் எழுதிக்கங்க. ப்ரேயருக்கு முதல்ல வந்ததோட எழுந்து நின்று எல்லோரும் ஒரே நேரத்தில் ஒரே சப்தத்தில் ரொம்ப கூச்சல் இல்லாமல் அதே நேரத்தில் ரொம்ப மௌனமும் இல்லாமல் நிதானமான முறையில் அழகான முறையில் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதணும். சூரத்துல் ஃபாத்திஹா. சூரத்துல் ஃபாத்திஹா ஓதிய பிறகு ஒரு முறை சூரத்துல் இஹ்லாசும், ஒரு முறை சூரத்துல் ஃபலக்கும், ஒரு முறை சூரத்துல் நாசும் ஓத வேண்டும். சூரத்துல் ஃபலக்கு சூரத்துல் நாஸ்லாம் என்ன தெரியுதா இல்லையா? சூரத்துல் இஹ்லாஸ்லாம், சூரத்துல் இஹ்லாஸ்லாம் என்ன சூரா? குல் ஹுவல்லாஹு அஹத். ஃபலக்குன்னு சொன்னா ஃபலக்கு, நாசுன்னு சொன்னா நாசு. சரியா? இந்த சூறாக்களை ஓதி முடித்த பிறகு லா இலாஹா இல்லா அன்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய இந்த துவாவை 3 முறை ஓத வேண்டும். 3 முறை. எது? லா இலாஹா இல்லா அன்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். அடுத்து அது முடிந்ததோடு யா ஹய்யு யா கய்யூம், யா ஹய்யு யா கய்யூம், யா ஹய்யு யா கய்யூம் என்று 3 முறை ஓத வேண்டும். அதற்கு பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்ட ஒரு துவாவையும் நம்ம ஓதுறோம். எல்லா மதரசாக்கள்லையும் அந்த துவாவை ஓதாம பாடங்களை யாருமே ஓத மாட்டாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு துவா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஓதிய ஒரு துவா. என்ன துவா? மூசா நபிய அல்லாஹு தாலா ஃபிரௌனிடத்துல நபியாக அனுப்பி வைத்தான். ஃபிரௌனிடத்துல போய் நீங்க ஏகத்துவத்தை சொல்லுங்க, இறைவன் ஒருவனே, அவனையே நீங்கள் வணங்க வேண்டும், அவனையே நீங்கள் வழிபட வேண்டும், அவனுக்கே நீங்கள் முழுமையாக கட்டுப்படணும்னு சொல்லி ஃபிரௌன்ட்ட போய் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் கட்டளையிட்டான். அப்போ மூசா நபி சொன்னாங்க, யா அல்லாஹ், நீ சொல்றதை எல்லாத்தையும் கேட்கணும், அந்த கேட்டு அதை அப்படியே மனப்பாடமாக வச்சு ஃபிரௌன்ட்ட சொல்ற அளவுக்கு என்னுடைய உள்ளத்தை நீ விசாலப்படுத்தி கொடு. நான் படிக்கும்போது, நான் நல்லதை சொல்லும் போது என் நாக்கில் இருக்கக்கூடிய முடிச்சுகளை அவிழ்த்து என்னுடைய வார்த்தைகளை நீ தெளிவாக்கு அப்படின்னு சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க? ஒரு துவா செஞ்சாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல அது சொல்லும் போது கால ரப்பி இஷ்ரிஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. எழுதிக்கங்க. ரப்பி இஷ்ரிஹ் லி சதுரி. ஷா இல்ல சாது, சதுரி. ரப்பி இஷ்ரிஹ்லி சதுரி வயஸ்ஸிர்லி அம்ரி, வயஸ்ஸிர்லி அம்ரி வஹ்லுல் வஹ்லுல். சூரத்து தாஹால 25வது ஆயத்து. தர்ஜுமா யாரும் வீட்டில் போய் பார்க்குறீங்கன்னு சொன்னா சூரத்து தாஹா 25வது ஆயத்தை எடுத்து பாருங்க, சரிங்களா? வஹ்லுல் உக்ததம் உக்ததம் மின் லிசானி மின் லிசானி யஃப்கஹு யஃப்கஹு கௌலி கௌலி கௌலி. என்ன அர்த்தம்? ரப்பி எனது இறைவா, இஷ்ரிஹ்லி நீ எனக்கு விரிவாக்கிவிடு, சதுரி என்னுடைய உள்ளத்தை எனக்கு நீ விரிவாக்கிவிடு. வயஸ்ஸிர்லி அர்த்தம் எழுதுறீங்களா? வயஸ்ஸிர்லி இன்னும் நீ இலகுவாக்கிவிடு, அம்ரி என்னுடைய இந்த காரியத்தை நீ இலகுவாக்கிவிடு. நம்ம மனசுல என்ன காரியத்தை நியத்து வைக்கணும்? நான் படிக்கக்கூடிய இந்த மார்க்க கல்வியினுடைய விஷயத்தை, அந்த காரியத்தை படிக்கக்கூடியதை நீ எனக்கு இலகுவாக்கிவிடு நம்ம மனசுல நியத்து வைக்கணும். ரப்பி எனது இறைவா, இஷ்ரிஹ்லி எனக்கு நீ விசாலமாக்கிவிடு, சதுரி என்னுடைய இதயத்தை எனக்கு நீ விசாலமாக்கிவிடு. எவ்வளோ கல்வி படித்தாலும் என் இதயத்தில் என்ன செய்யணும்? யா அல்லாஹ் எனக்கு இடம் இருக்கணும். கொஞ்சம் கல்வியை படித்ததோட எனக்கு ரொம்ப குழப்படி ஏற்பட்டுறக்கூடாது. நான் படிக்கக்கூடிய அந்த கல்வியில எனக்கு குளறுதல் ஏற்பட்டுறக்கூடாது. அல்லது ஒன்று மனப்பாடம் பண்ணிட்டு அடுத்த மனப்பாடம் பண்ற அளவுக்கு எனக்கு சக்தி இல்லாம போயிடக்கூடாது. என்னுடைய உள்ளத்தை நீ விசாலமாக்கிரு. எவ்வளோ படித்தாலும் எவ்வளோ மனப்பாடம் பண்ணாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய உள்ளமாக என்னுடைய உள்ளத்தை நீ என்ன செய், ஆக்கிரு. என்ன பாய் எழுதியிருக்கிய? சொன்னாதான் தெரியும்.
எனது இறைவா, எனக்கு நீ விசாலமாக்கிவிடு.
எனது உள்ளத்தை விசாலமாக்கிவிடு. வயஸ்ஸிர்லி இன்னும் எனக்கு நீ லேசாக்கிவிடு. வ இன்னும் எஸ்ஸிர்லி எனக்கு நீ லேசாக்கிவிடு. ரெண்டாவது சும்ராக்காரங்களுக்கு இந்த ஒத்த வார்த்தைக்கான அர்த்தங்கள்லாம் எங்கெங்கே கேட்ட மாதிரி ஞாபகம் வருதா? லீ வந்தா என்ன வரும், லே வந்தா என்ன வரும், லக்க வந்தா என்ன வரும், லஹு வந்தா என்ன வரும், லஹுமா வந்தா என்ன வரும், லக்குமா வந்தா என்ன வரும், ஞாபகம் வருதா? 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 வந்தா சந்தோஷம். வயஸ்ஸிர்லி அம்ரி என்னுடைய காரியங்களை எனக்கு நீ இலகுவாக்கிவிடு.
வஹ்லுல் வஹ்லுல் இன்னும் நீ அவிழ்த்து விடு. ருகுதத்தன் ருகுதத்தம் முடிச்சுகளை நீ அவிழ்த்து விடு. மின் லிசானி என்னுடைய நாக்கில் இருக்கக்கூடிய முடிச்சுகளை நீ அவிழ்த்து விடு. படிக்கும் போது என்ன செஞ்சிடக்கூடாது, இந்த வார்த்தை வரல அந்த வார்த்தை வரல, இதை எப்படி சொல்லணும்னு தெரியலன்னு சொல்லி நாக்குல இருக்கக்கூடிய முடிச்சுகளை நீ என்ன செஞ்சிரியா அல்லாஹ் அவிழ்த்துடு. தெளிவான முறையில எல்லாத்தையும் படிக்கக்கூடிய நாவாக என்னுடைய நாக்கணி ஆக்கிவிடு. வஹ்லுல் உகுதத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. வஹ்லுல் உகுதத்தம் எழுதிட்டியா? உகுதத்தம் மின் லிசானி என்னுடைய நாவில் இருக்கக்கூடிய முடிச்சுகளை நீ அவிழ்த்து விடு. யஃப்கஹு கௌலி என்னுடைய சொல்லை பிறர்கள் விளங்கும் அளவிற்கு நீ ஆக்கிவிடு. யஃப்கஹு கௌலி என்னுடைய சொல்லை பிறர்கள் விளங்கும் அளவுக்கு நீ என்ன செஞ்சிரியா அல்லாஹ் ஆக்கிரு. அந்த அளவுக்கு தெளிவான முறையில சொல்லக்கூடியவர்களாக என்னை நீ ஆக்கிவிடு அப்படிங்கிற இந்த துவாவை கண்டிப்பான முறையில் என்ன செய்யணும், ஓதணும். ஏன்னா மார்க்க கல்வியை படிக்கும்போது உள்ளம் நெரிசலடியான உள்ளமாக இருந்தாலோ அல்லது குளறுபடியான நாவாக இருந்தாலோ இந்த கல்வி என்பதை முழுமையாக நம்மளால் என்ன செய்ய முடியாது, கற்றுக்கொள்ள முடியாது. அப்போ அதனால் என்ன செய்யறது, அல்லாட்ட இந்த துவாவை நம்ம பிரேயர்ல என்ன செய்யறது, ஓதைக்கொள்ள வேண்டும். இதற்கு அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள அல்லாஹ் குர்ஆன்ல கேட்க சொன்ன ஒரு துவா, உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச துவா தான். அந்த துவாவோட சில வார்த்தைகளை நம்ம சேர்த்து என்ன செஞ்சுக்குவோம் இன்ஷா அல்லாஹ் ஓதிக்கொள்வோம். என்னது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், குர் ரப்பி ஜித்னி இல்மா. நபியே நாயகமே, நீங்க உங்களுடைய ரப்பிட்ட கல்வியை அதிகமாக தான் கேளுங்க அப்படின்ட்டு அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். அப்ப நம்ம அல்லாட்ட என்ன செய்யறது, படிக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு கல்வியில நீ என்ன செய்ய அல்லாஹ் அதிகத்தை ஏற்படுத்து, பரக்கத்தை ஏற்படுத்துன்னு கேட்கிறோம். அந்த துவா எழுதிக்க, பொருள் போட வேண்டாம். ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி எனது இறைவா, ஜித்னி நீ எனக்கு அதிகப்படுத்தி கொடு, இல்மா கல்வி ஞானத்தை நீ எனக்கு அதிகப்படுத்தி கொடு. வருசுகுனி இன்னும் நீ எனக்கு கொடுத்து விடு. வருசுகுனி இன்னும் எனக்கு நீ கொடுத்து விடு. வருசுகுனி ஃபஹுமா விளங்கக்கூடிய ஆற்றலை எனக்கு நீ கொடுத்து விடு என்று இதையும் நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், பிரேயர்ல ஓதிக்கிறோம். இதை என்ன செஞ்சுக்கிறோம், பிரேயர்ல ஓதிக்கிறோம். இது அல்லாது கல்வி ஞானத்தை குறித்து நிறைய துவாக்கள் இருக்கு. அப்போ அது பிரேயரே ரொம்ப லென்த்தாக என்ன செஞ்சிடும், போயிடும். அதனால நம்ம ரொம்ப லென்த்தாக இல்லாமல் ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இது வந்து இப்திதா ஆரம்பத்தினுடைய பிரேயர், மதரசாவினுடைய துவக்கத்தில் ஓதக்கூடிய பிரேயராக இந்த பிரேயரை நீங்கள் என்ன செஞ்சுக்கங்க, வைத்துக் கொள்ளுங்கள்.
என்ன ஓதுவீங்க? எப்படி ஓதணும்? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. இதுக்கு அடுத்து லா இலாஹ இல்லா அன்தவா மூணு வாட்டியா? லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். யா ஹய்யு யா கய்யூம் யா ஹய்யு யா கய்யூம் யா ஹய்யு யா கய்யூம்.
யா ஹய்யுன் யா கய்யூம் ரப்பி.
இதுக்கு அடுத்து ரப்பி, இது வந்து துவா மாதிரி நீங்க துவா ஓதுற மாதிரியே கை வச்சுக்கணும். ரப்பி இஷ்ரிஹ்லி சத்ரி வயஸ்ஸிர்லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி ரப்பி ஸித்னி இல்மா வர்சுக்னி ஃபஹுமா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன யா அர்ஹமர் ராஹிமீன யா அர்ஹமர் ராஹிமீன். அவ்வளோதான். அதில் வந்து அந்த இதுக்கு ரப்பி ஸித்னி இல்மாக்கு பின்னாடி மூணு வாட்டி யா அர்ஹமர் ராஹிமீன் யா அர்ஹமர் ராஹிமீன் என்ன செய்றீங்க, ஓதுறீங்க. அப்போ இது வந்து ஆரம்ப இப்திதாவினுடைய பிரேயர். இந்த பிரேயர் என்ன செஞ்சுக்கணும், ஓதிக்கணும். புரியுதுங்களா? அப்புறம் மதரசா முடிஞ்சு போகும்போது அதே மாதிரி எல்லாரும் எந்திரிச்சு நின்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, எந்த ஒரு சபை களையும் போதும் அந்த சபை என்ன செய்யட்டும், வாஹிர் தாவாஹு அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காமிக்கிறான், வாஹிர் தாவாஹும் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எந்த ஒரு சபை கூடி கலைந்தாலும் அவர்கள் இறுதியாக அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லிட்டு என்ன செய்யணும், கலையணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறான் அல்லாஹ் தஆலா சொல்லி காமிக்கிறான். அப்ப அந்த மார்க்க கல்வியை கற்று அதை அறிந்து அதை புரிந்து எழுதி அதை படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுத்த அல்லாவுக்கே எல்லா புகழுங்கிற அடிப்படையில் எல்லாரும் இந்த சபை கலைஞ்சி மதரசா முடிஞ்சு போகும்போது எல்லாரும் எஞ்சி நின்று சுபான் அல்லாஹி வ பிஹம்திஹி சுபானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக் வ நதூபு இலைக். وصلى الله تعالى على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم அப்படிங்கிற அந்த வார்த்தைகளை சொல்லி என்ன செய்யுங்க முடியுங்க. அந்த மூணாங்களையும் எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? மா சொல்லி எழுதணுமா? சுபானல்லாஹி பிஹம்திஹி
சுப்ஹானல்லாஹில் அலீம்.
சுபானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அப்படி முடிச்சிருங்க. ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அதை எழுதணுமா சொல்லணுமா வேண்டாமா? தெரியுமா? சொல்லணுமா வேண்டாமா? சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த. நோம்புல ஓதுறது இல்ல. வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக் வ நதூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அஸ்ஸலாமு
வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூணு வாட்டி எல்லாரும் ஒன்றா எந்திரிச்சுன்னு ஒரே மாதிரி ஓதணும். மூணாவது சுமராக்காரங்க கிதாபு எவ்வளோ வரும்னு கேட்டீங்க இல்லையா? முஸ்னத் அகமது மட்டும் 650 ரூபா வருமா? புரியல. 650, 650.
அது வந்து ரொம்ப விலை உங்களுக்கு, நீங்கள் அவ்வளோ விலை கொடுத்து வாங்கி அவசியம் இல்லை.
ஜெராக்ஸ் எடுத்துருவீங்களோ?
ஜெராக்ஸ் உங்களுக்கு எடுத்து தந்துடுவேன் இன்ஷா அல்லாஹ். இன்னும் ஜெராக்ஸ் நான் எடுக்கலை. இன்றைக்கி மகரிப் பிறகு தான் எடுக்க போவேன். மகானி வந்து கிடைக்குமான்னு தெரிலமா. மகானி வந்து ரொம்ப பழைய புத்தகம். என்கிட்ட பழைய பிரிண்ட்டு தான், ஃபஸ்ட்டு போட்ட பிரிண்ட்டு 1994 போட்ட பிரிண்ட்டு தான் என் கையில் இருக்குது. அது வெறும் 100 ரூபா தான் அது, கேட்டிங்களா? ஆனால் அது இப்போ கிடைக்குமான்னு தெரியல. அப்போ வந்து வெறும் 100 ரூபாய்க்கு எத்தனை பக்கம் இது? மொத்தத்தில் 668 பக்கம் இருக்குது இதில். இப்போ புரியுதுங்களா? அதனால் இது கிடைக்குமான்னு தெரியல. இது வேணால் இப்போ சின்னதாக போட்டிருக்காங்களான்னு வேணால் கேட்டு பார்க்க. மகானி வந்து சின்னதாக போட்டிருக்காங்களா கேட்டு பார்ப்போம். தப்சீர் இப்னு கசீர் வந்து லாஸ்ட்டில் அம்ம ஜூஸ் தான் உங்களுக்கு பாடத்தில் இருக்குது இன்ஷா அல்லாஹ். தப்சீர் இப்னு கசீர், இப்னு கசீர் 600 ரூபா வருதுமா. இப்போ இந்த ரெண்டு புக்குக்குமே உங்களுக்கு 1200 ரூபாய்க்கு மேலே வந்துடும். இதுக்கடுத்து நீங்கள் நம்ம அல்ஃபியா வாங்கணும்னு சொன்னால் அல்ஃபியா ஒரு 400 ரூபா வரும். அடுத்து எது, அது என்னது, ஹிதாயத் நஹு நம்மள்ட்ட இருக்குது அப்படி தானே? என்னம்மா ஹதீஸ் புக்கு என்ன கேட்குறீங்க?
இல்ல, முஸ்னத் அகமதுன ஹதீஸ்.
முஸ்னத் அஹ்மது ஹதீஸ் புக்கு. இப்னு கசீர் வந்து இது தப்சீரு, மகானி வந்து ஃபிக்ஹ் சம்மந்தப்பட்டது, அல்ஃபியா வந்து நஹு சம்மந்தப்பட்டது, துரூசுலுகா வந்து அரபு பேசுவதற்கான சம்மந்தப்பட்டது. அதுலேயும் ரெண்டாம் பாகத்தில் ஃபுல்லாக இலக்கணங்கள் தான் என்ன செய்யும் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். நஹு தான் அதுலேயும் அதிகமாக இருக்கும். மொத்தம் உங்களுக்கு 5 படம் தானே சொன்னேன் காலையில். இப்னு கசீர், அஹ்மது, மகானி, அடுத்து
துருசுலுகா பாகம் 2.
துருசுலுகா பாகம் 2,
அதுக்கடுத்து ஹிதாயத்து நான் முடிஞ்சா
ஹிதாயத்து நஹு முடிஞ்சிருச்சுன்னா அல்ஃபியா இன்ஷா அல்லாஹ்.
அந்த புக்கு வாங்கி இருக்கு.
தஜ்வீத் புக் இருக்கா? சரி, வாரத்தில் 2 நாள் இன்ஷா அல்லாஹ் எல்லாருக்கும் ஒட்டுமொத்தமாக தஜ்வீத் பாடம் நடத்தப்படும். வாரத்தில் 2 நாள். அதனால் மனச லீவு கிடையாது. நான் லீவு போட்டாலோ நீங்கள் லீவு போட்டால் தான் லீவு, சரியா? என்ன சவுத்ததையே காணோம்,
லீவு நேரத்துல லீவ் போடக்கூடாதுங்களே, எல்லாரும் ஆச்சரியம்.
ஆச்சரியமா இருக்குண்ணே.
எல்லாரும் ஊட்டி போகணும், கொடைக்கானல்
சரி, ஊட்டி கொடைக்கானலாம் போவாங்க யாரு போ? அதாவது சின்ன பசங்க வந்து ஒரு மாதம் லீவ் எடுத்தால் அவங்களுக்கு 1000 ரூபாமா. பெரிய ஆட்களை வந்து லீவ் எடுத்து போகிறீங்கன்னா ஒரு ஆளுக்கு 2000 ரூபா கொடுத்துட்டு போயிருங்க. இல்லை அங்கே உள்ள 1000 ரூபா கொண்டு வந்து தந்துட்டான், அரப்பாத்து 1000 ரூபா தந்துட்டான், காசி 1000 ரூபா தந்துட்டான், ஆமாம் உமர் 1000 ரூபா தந்துடுவான். நீங்கள் பெரிய ஆட்கள் வந்து லீவ் எடுத்து போகிறீங்கன்னா 2000 ரூபா ஒரு ஆளுக்கு.
யாருமே போறதா முடியல.
அதுதான் மெடிக்கல் லீவு கேக்கா.
மெடிக்கல் லீவு, ஆமாம், மெடிக்கல் லீவு இருக்கிறவங்களுக்கு தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் அதை காரணமாக வச்சு வேறு லீவ் எடுக்கக்கூடாது. என்றைக்குமே என்ன செய்யக்கூடாது, பொய்கள் சொல்லி விடுமுறை எடுக்காதீங்க. அதுவும் குறிப்பாக உடல்நிலையை காரணமாக காமிச்சு பொய் சொல்லி வேற எதுக்குமே லீவ் எடுக்காதீங்க. அல்லாஹ் காப்பாற்றணும். நம்ம பொய்யா சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை அல்லாஹ் கபூல் செஞ்சுட்டானா எதை பொய்யா சொன்னோமோ அதை அல்லாஹ் உண்மையாக்கிடுவான். புரியுதுங்களா? அதனால் மெடிக்கல் எமர்ஜென்சி இருக்கிறவங்க தாராளமாக போகலாம். சில பெற்றவங்கள்லாம் வந்து அவங்க வாப்பா மாதிரி என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சில பேர்லாம் வந்து இன்ஷா அல்லாஹ் என் மகளுக்கு டெலிவரி இருக்க சத்து இப்படி இருக்குது அப்படி இருக்குது, வர முடியுமான்னு தெரில, கொஞ்சம் லீவுலாம் கொஞ்சம் பார்த்து கொடுங்கலாம் வந்து நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அவங்களாம் என்ன செய்யலாம், தாராளமாக லீவு சொல்லிவிட்டு எடுத்துக்கங்க. புரியுதுங்களா? இப்படி ஹாஸ்பிட்டல் போகிறேன் அல்லது எனக்கு முடியல, ஒரு 2 நாள் கழிச்சு வரேன், 3 நாள் கழிச்சு வரேன், எனக்கு இப்படி சூழ்நிலை இருக்குன்னு சொன்னால் மெடிக்கல் சம்மந்தமாக உடல்நிலை சம்பந்தமாக உங்களுக்கு விடுமுறை தேவைன்னா முன்னாடியே சொல்லிவிட்டு எத்தனை நாள்னாலும் இன்ஷால்லா நீங்கள் லீவ் எடுத்துங்க. ஆனால் பாடம் நிப்பாட்டப்படாது, பாடம் நடக்கும். பாடங்களை உங்களுக்கு கூட படிக்கக்கூடியவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அல்லது வாட்ஸ்அப் மூலமாக அந்த பாடத்தை பெற்று வீட்டில் உட்காந்து பாடத்தை எழுதவும் படிக்கவும் செஞ்சுக்கங்க. இந்த ஆண்டு பாடம் வந்து இன்ஷால்லா தொடங்கப்படுறதுல இருந்து எந்த காரணத்துக்காகவும் பாடத்தை மட்டும் இன்ஷால்லா கண்டிப்பாக நிப்பாட்ட மாட்டோம் அப்படிங்கிறதையும் நீங்கள் கவனத்தில் இன்ஷால்லா வச்சுக்கணும். புரியுதுங்களா? இப்போ ஆலிமா நிற்காங்களா? ஆலிமா ஒன்னா சுமரால எத்தனை பேருமா வந்திருக்காங்க? யாரெல்லாம்? 3 பேரும் ஒழுங்காக ஓதுவாங்களா? போன வருஷம் சேர்ந்துட்டு இடம் நின்னவங்க தானே? வேறு அங்கே போங்க. ரஹீமா, ஆ வேற பெரிய ஆட்கள்லாம் சேர்ந்தாங்கன்னு சொன்னீங்க இல்லையா, அவங்கள ஆட்கள் வந்திருக்காங்களா? சரி மாமா, எல்லாரும் காலையிலேயே சுபுக்கு இன்ஷால்லா எல்லாருமே வந்துருங்க. உங்களுக்கு இந்த ஜெராக்ஸ் இன்ஷால்லா நான் எடுத்து தந்துடுறேன். நாளை காலையிலேயே பாட ஆரம்பிச்சிருவோம். ரெண்டாவது சும்ரா பிள்ளைங்களும் காலையிலேயே வந்துடணும். மூணாவது சும்ராக்கும் ரெண்டாவது சும்ராக்கும் இன்ஷால்லா நான் தான் பாடம் நடத்துவேன். ரெண்டு பேரும் காலையிலேயே இன்ஷால்லா நான் பாடத்தை ஆரம்பிச்சிருவேன். முதல்ல யார் எந்த வகுப்பில் எல்லாரும் வந்திருக்கீங்களோ அவங்களுக்கு முதல் பாடத்தை தொடங்கிடுவோம். கொஞ்சம் லேட்டாக வந்தவங்க கொஞ்ச நேரம் உட்கார்ந்து அவங்களுக்கு பாடத்தை முடிச்சதுக்கப்புறம் தான் உங்களுக்கு பாடம் இன்ஷால்லா தொடங்கப்படும் அப்படிங்கிறதையும் என்ன செஞ்சிடறேன், சொல்லிடுறேன் இன்ஷா அல்லாஹ். புரியுதுங்களா?